எம்ஜிஆரோட 2 படங்கள் ஒரே கிளைமாக்ஸ். சீரியஸ காமெடியா மாத்துன மணிவண்ணன். எம்ஜிஆர் நடிச்ச 2 படங்களோட கிளைமாக்ஸ் ஒரே மாதிரி இருக்கிற நிலையில அந்த சீரியஸான காட்சிய மணிவண்ணன் தனக்கே உரிய பாணியில காமெடியா மாத்தி அசத்தியிருக்காரு. சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகர் இரட்டை வேடங்கள்ல நடிச்சா படத்தோட ஆரம்பத்துல பிரிஞ்சிருவாங்க, கிளைமேக்ஸ்ல இணைஞ்சிருவாங்க. பெரும்பாலான படங்கள்ல இந்த நடைமுறை தான் இருக்கும். அதே மாதிரி இரட்டையர்கள்ல ஒருத்தர் வில்லன் அப்படின்னா படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில நான் தான் நல்லவன் அப்படின்னு 2 பேருமே சண்டை போட்டுக்குவாங்க. அந்த வகையில எம்ஜிஆர் இரட்டை வேடங்கள்ல நடிச்ச 2 படங்கள் ஒரே மாதிரியான கிளைமேக்ஸ் அமைஞ்சிருக்குது. பி. பிள்ளை இயக்கத்துல போன 1965வது வருஷம் வெளியான படம் தான் ஆசை முகம். எம்ஜிஆர் சரோஜா தேவி இணைஞ்சு நடிச்ச இந்த படத்துல நம்பியார், நாகேஷ் மாதிரியான பல நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாங்க. எம்.எஸ். சுப்பைய நாயுடு இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல எம்ஜிஆர் மனோகர் அப்படிங்கிற கேரக்டர்ல சரோஜா தேவியை காதலிக்கக்கூடிய தொழிலதிபரோட மகன் கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. இவரோட சொத்துக்களை கைப்பற்ற நினைச்ச நம்பியார் தன்னோட உதவியாளருக்கு எம்ஜிஆர் மாதிரி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிடுவாரு. அதுக்கு பின்னாடி யார் உண்மையான மனோகர், யார் போலி, கடைசியில சொத்துக்கள் யார் பக்கம் அப்படிங்கறத பத்தின கேள்விகளுக்கு பதில் சொல்றதுதான் படத்தோட கிளைமேக்ஸ். கடைசியில திருமண மேடையில சரோஜா தேவி மாலையும் கழுத்துமா நிக்க யார் உண்மையான மனோகரன் அப்படிங்கிற குழப்பம் வந்துரும். அப்போ ஒரு மவுத் ஆர்கன் கொடுத்து உண்மையான மனோகரன் இதை சிறப்பா வித்தியாசமான ஒரு டியூனை வாசிப்பாரு அப்படின்னு சொல்ல 2 பேருமே அதே மாதிரி வாசிப்பாங்க. இதனால யார் உண்மை அப்படின்னு தெரியாததால உண்மையை கண்டுபிடிக்க திராவகத்தை முகத்துல ஊத்திக்கணும் அப்படின்னு சொல்ல உண்மையான மனோகர் போலியோட முகத்துல திராவகத்தை ஊத்திடுவாரு. அதுக்கு பின்னாடி உண்மையிலேயே யார் ஒரிஜினல் மனோகர் அப்படிங்கிறது தெரிய வரும். ஆசை முகம் படம் வெளியாகி 10 வருஷங்கள் கழிச்சு 1975வது வருஷம் எம்ஜிஆர் நடிப்புல வெளியான படம் தான் நினைத்ததை முடிப்பவன். இந்த படத்துல கடத்தல் மன்னன் ரஞ்சித், சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த இசைக்கலைஞர் சுந்தரம் அப்படிங்கிற 2 கேரக்டர்ல எம்ஜிஆர் நடிச்சிருப்பாரு. ஒரு கட்டத்துல 2 பேரும் மாறி மாறி போயிட கடைசியில நீதிமன்றத்துல நான் தான் சுந்தரம் அப்படின்னு 2 பேருமே சொல்லுவாங்க. இவங்கள யார் உண்மை அப்படிங்கறத கண்டுபிடிக்க சுந்தரத்தோட தங்கச்சி தன்னோட அண்ணன் சிறப்பா வாசிப்பாரு அப்படின்னு இசைக்கருவியோ கொடுப்பாங்க. அந்த இசைக்கருவியில 2 பேருமே ஒரே மாதிரி வாசிச்சிருவாங்க. இதனால யார் உண்மை யார் போலி அப்படின்னு தெரியாத நிலையில ஒரு இறந்த பெண்ணோட உடல் நீதிமன்றத்துக்கு வருது. அவங்கள தன்னோட தாய் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ரஞ்சித் அம்மா அப்படின்னு அழறாரு. இதனால யார் உண்மையான ரஞ்சித் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு தெரிஞ்சிருது. அதுக்கு பின்னாடி அவரே உண்மையும் ஒத்துக்குவாரு. இந்த 2 படத்துக்கும் 10 வருஷங்கள் இடைவெளி, இயக்குனர்கள் வேற, ஆனா கிளைமேக்ஸ் மட்டும் ஒரே மாதிரி அமைச்சிருப்பாங்க. இதே மாதிரி உள்ளத்தை அள்ளித்தா படத்துல கூட மணிவண்ணன் இரட்டை வேடத்துல நடிச்சு படத்தோட கிளைமேக்ஸ்ல நல்லவர் காசிநாதன் யார் அப்படிங்கறத 2 பேரும் போட்டி போடுவாங்க. நல்லவர் காசிநாதன் யாரு அப்படிங்கறதுல 2 பேரும் போட்டி போடுவாங்க. இடுப்புல குத்துனா கத்துவாரு, அவர்தான் காசிநாதன் அப்படின்னு சொல்ல 2 பேருமே ஒரே மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பாங்க. இந்த படம் காமெடியில வெற்றி பெற்றதும் குறிப்பிடத்தக்கது.